நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலே அண்ணனோட மூணாவது பிரான்ச்சு இன்னும் ஒரு முப்பது பிரான்ச்சாலும் உருவாகணும். அதுக்கு எங்களோட சார்பாக மீண்டும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணனுக்கு ஒரு அருமையான ஆஃபர் போட்டிருக்காங்க. ஏன்னா வியாபாரிகள் தான் பொதுமக்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறவர்கள். அரசு ஊழியருக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு சொல்றாங்க. என்ன நம்ம கார்பரேஷன்ல தூய்மை பணியாளர்கள் அரசு பொதுமக்கள் சேவை பண்றாங்க. அது மாதிரி அதெல்லாம் தாண்டி எங்க வியாபாரிகள் பொதுமக்கள் சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட உயிரை பயண வைத்து கொரோனா காலகட்டத்தில் உதவி மக்களுக்காக உழைத்தது எங்கள் வியாபாரிகள் தான். அதே மாதிரி தருணத்தில் வியாபாரிகளே இன்னைக்கு ஒரு மிக சந்தோஷமா இருக்குது. எங்கள் சங்கத்தின் தலைவர் இன்னைக்கு ஒரு கடை ஓப்பன் பண்ணிருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறது. இந்த கிளை மேல் வளர மீண்டும் மீண்டும் வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இன்னைக்கு வியாபாரிகள் பல சங்கங்கள் இருக்கலாம். அதே மாதிரி கோயிலம்பாக்கத்தில் உருவாயிருக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கம் வியாபாரிகளுக்காக உருவாக்கப்பட்டது. எங்களுடைய மாநிலத்தில் ஐயா வெள்ளையனாச்சி எதுக்கு சங்கம் உருவாக்கினார் என்றால் வியாபாரிகளுக்காக உருவாக்கப்பட்டு வியாபாரிகளுக்காக பாடுபட்டு தன் வாழ்நாள் முறை பாடுபட்டார். அதே கோணத்திலே எங்களுடைய தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கமும் வியாபாரி முழு மூச்சாக வியாபாரிகள் உழைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம் எங்கள் சங்கம். எங்கள் சங்கத்திலே இன்று நம்ம அண்ணன் பன்னீர்செல்வம் வந்து இந்த பகுதி தலைவராக இருக்கிறது எங்களுக்கு மிக மகிழ்ச்சி. அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்காரு. நான் அவரை வந்து முத முதல் சந்திக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சு. அவர் வந்து பேசும்போது ரொம்ப ஆர்வமாக பேசுறாரு. சங்கத்தை அடுத்த லெவல் நம்ம கொண்டு போன தலைவர் இருக்காரு. அவரோட முழு மூச்சு இந்த கோயிலம்பாக்கம் வியாபார சங்க வியாபாரிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்.
அண்ணன் பன்னீர்செல்வம் வந்து கோயிலம்பாக்கம் வியாபார சங்கத்துக்கு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்காரு. இதை கோயிலம்பாக்கம் நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். முழுக்க முழுக்க நம்ம சங்கம் வியாபார நலன் சார்ந்த சங்கம் தான். நம்ம சங்கத்தை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கத்தை பொறுத்தளவுக்கு ஐயா வெள்ளையனாச்சியுடைய கனவை நினைவாக்கும் சங்கம் தான் எங்களுடைய சங்கம். எங்கள் சங்கத்தை பொறுத்தளவுக்கு ஜாதி, மதம், அரசியலுக்கு நாங்கள் அப்பாற்பட்டு எப்போதுமே வணிகர்களுக்காக உழைக்க காத்து கொண்டிருக்கிற சங்கம் எங்கள் சங்கம். ஜாதியோ மதமோ அரசியலோ தயவுசெய்து எங்கள் சங்கத்தில் என்றைக்குமே அது நுழையாது. அது எங்களோட தலைவர் வெள்ளையனாச்சி நுழைவிடாம பாதுகாத்தார்கள். அதே போல் நாங்களும் அந்த அடிப்படையில் சென்று கொண்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க வியாபாரிகளுக்காக உருவாக்கப்பட்டதான் தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கம். பல சங்கங்கள் வரலாம், சில சங்கங்கள் அரசியல் சார்ந்து போறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தளவுக்கு அரசியலோ ஜாதியோ மதமோ அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில வச்சுக்கிட்டு தவிர சங்கத்தில் நாங்கள் கொண்டு வர மாட்டோம். சில சங்கங்கள் ஜாதி சார்ந்து போறாங்க. எங்க சங்கத்தை பொறுத்தளவுக்கு அந்த ஜாதியும் மதமும் அரசியலும் முழுக்க முழுக்க தவிர்க்கப்படுற சங்கம். எங்களோட முழுக்க முழுக்க எங்கள் நோக்கம் ஆன்லைன் வர்த்தகம் ஒழிப்போம், சிறு வணிகம் காப்போம். எங்களுடைய தலைவருடைய மந்த தாரக மந்திரமே அதான். அந்த கொள்கையில் தான் நாங்கள் தமிழ்நாடு சுதேசி வெள்ளையன் வியாபார சங்கம் சென்று கொண்டு இருக்கிறது. அதனால் எங்களோட முழுக்க முழுக்க ஆன்லைன் வர்த்தகம் ஒழிப்போம், சிறு வணிகம் காப்போம். அந்த அடிப்படையில் முழுக்க வியாபாரத்துக்காக உருவாக்கப்பட்ட சங்கம், வியாபாரத்துக்காக எங்கள் சங்கம் முழுக்க முழுக்க வேலை செய்வதை கூறிக்கொள்கிறேன்.
வியாபாரிகளுக்கான குரல் கொடுப்போம்.
சென்னை தமிழ்நாடு வியாபாரி சங்கத்தின் தலைவர், சுதேசி வெள்ளையன் வியாபாரி சங்கத்தின் தலைவர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் த- தலைமையில் இங்கு அனை அனைத்து வியாபாரிகளும் என்னுடைய கடை திறப்பு விழாவிற்கு வருகை தந்து உள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.